ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து என்ன ஏரிக்கு வந்துருக்கோம்னா பெரியேரிப்பட்டி ஏரி தான் வந்துக்கிறோம். வேறு லெவலில் பாருங்கள், தண்ணி கோடி வச்சு போயிட்டு இருக்குது. இங்க பாருங்க, வேறு லெவல் நல்லா வந்து பொதுமக்கள்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஏரி வந்து கோடி வழிஞ்சு போயிட்டு இருக்குது பாருங்க. மக்கள் ஒரு உற்சாகமாக குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியே பாருங்க, இந்த பக்கம் மதகு இருக்குது, மதகு திறந்து விட்டுக்கிறாங்க. அந்த மதகுல வந்து தண்ணி வேறு லெவலில் போயிட்டு இருக்குது பாருங்க. அந்த தண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்க, மேட்டூர் 16ல் போகிற மாரி ஒரு ஏரியில் வந்து தண்ணி இந்த அளவுக்கு பயங்கரமாக போயிட்டு இருக்குது பாருங்க. இது வந்து இன்னொரு ஏரிக்கு போகுது இந்த தண்ணி. வேற லெவல் பாருங்க, இவ்வளோ அழகாக போயிட்டு இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, இந்த ஏரியோட வந்து கொஞ்சம் உயரமாக போய் ஒரு ஷாட் எடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்க. வேற லெவலில் ஏரி கோடி வழிஞ்சு இந்த பகுதியில் போயிட்டுருக்கு. வேற லெவலில் போயிட்டுருக்கு. அப்படியே பாருங்க, இந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது. இந்த ரோட்டை தாண்டி பாருங்க, அந்த பாலத்துக்கு அடியில் வந்து அந்த தண்ணி வேற ஏரி போயிட்டுருக்கு. வேற லெவல் காட்சியாக இருக்குது பாருங்க. வேற செம்மையாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது பாருங்க. இங்கே ஒரு நண்பர் பாருங்க, கொஞ்சம் உயரத்துலேருந்து குதிக்கிறேன்ட்டு இருக்கிறாரு. குதிங்க பாச, பார்க்கலாம். குதிங்க, பயப்படாதீங்க. வேற லெவல் ஜம்ப்பு பாருங்க. இதுதான் ஒரு உற்சாகமான வாழ்க்கைக்கு செம்ம ஜாலியாக இருக்கும் பாருங்க. கிராமத்து வாழ்க்கைனாவே வேற லெவல் வாழ்க்கை தாங்க. வேறு சுற்றியும் பாருங்க, எவ்வளோ க்ரௌடு. எல்லாமே ஜாலியாக வந்து இங்கே குளிச்சுட்டு போகிறாங்க பாருங்க. ஐஸ் வித்துட்டு இருக்கிறாங்க பசங்க எல்லாமே ஜாலியாக குளிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. அந்த குதிச்சு பாருங்க, எந்திரிச்சிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ரெண்டு குட்டி பசங்க வந்து குதிக்கலான்ட்டு இருக்கிறானுங்க. வேற லெவலில் குதிக்க போகிறானுங்க பாருங்க. ஒருத்தன் குதிச்சுட்டான், இன்னொருத்தர் ஆடே சூப்பர்ரா டேய், ஏய் இப்படி காட்டுங்க, செமடா. வேற லெவலில் குதிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. செமையாக என்ஜாய் பண்ணுறாங்க. கிராமத்து வாழ்க்கையில் செம்ம என்ஜாய் பண்ணுறானுங்க.